ஓம் ஏக பிரபாவசாலினே நம. ஓம் ஏக ரூபாகே நம. ஓம் ஏசித்ரிகாகே நம. ஓம் சித்தார்த்த பிரதாகன்னே நம. ஓம் ஏந்திரகுப்தபரேஸ்வர்ணே நம. ஓம் ஈசானாதி பிரம்மமணகே நம. ஓம் ஏசித்தாசத்திதாகே நம. ஓம் ஈஷத்ரிகாகே நம. ஓம் ஈஸ்வரதாண்டபுத்தியாகே நம. ஓம் ஈஸ்வர வல்லபாகே நம. ஓம் ஈடிதாய நம. ஓம் ஈஸ்வர சங்கசுரிதாகே நம. ஓம் ஈசாதி தேவதாகே நம. ஓம் ஈஸ்வர பிரகர்ணே நம. ஓம் ஈஸ்வர அன்னபசாட்சண்ணே நம. ஓம் ஈஸ்வர சங்கரணகாகே நம. ஓம் வீதிபாலா விநாசன்னே நம. ஓம் ஏகாபிராகிதாய நம. ஓம் ஈசசக்தி நம. ஓம் ஈஸ்வரஸ்மரணாகே நம. ஓம் லகார ரூபாகே நம. ஓம் லலிதாகே நம. ஓம் லக்ஷ்மீ மகேஸ்வராகே நம. ஓம் லாகண்ணே நம. ஓம் லலனா ரூபாகே நம. ஓம் லசத்தாரிம வலலாகே நம. ஓம் லலண்டிகால சத்வாலாகே நம. ஓம் லலாலனாட்சிதாகே நம. ஓம் லட்சத்வாங்கே நம. ஓம் லட்சகோட்யாண்டநாயகாகே நம. ஓம் லட்சாத்தாகே நம. ஓம் லட்சணகம்யாய நம. ஓம் லப்தகாமாகே நம. ஓம் லலாமாதலிகாகே நம. ஓம் லம்பைமுக்தாலலான்விதாகே நம. ஓம் லம்போதரப்பிரசவே நம. ஓம் லப்யாகே நம. ஓம் லஜ்ஜாத்யாகே நம. ஓம் லயவர்ஜிதாகே நம. ஓம் ஹ்ரீம் காலரூபாகே நம. ஓம் ஹ்ரீம் காலநடகாகே நம. ஓம் ஹ்ரீம் பலப்பிரகாகே நம. ஓம் ஹ்ரீம் காலபீஜாகே நம. ஓம் ஹ்ரீம் காலமந்திராகே நம. ஓம் ஹ்ரீம் காலலட்சணாகே நம. ஓம் ஹ்ரீம் கால ஜபசுப்ரீதாகே நம. ஓம் ஹ்ரீம் மந்தே நம. ஓம் ஹ்ரீம் விபூஷணாகே நம. ஓம் ஹ்ரீம் சீலாகே நம. ஓம் ஹ்ரீம் பலாராத்யாகே நம. ஓம் ஹ்ரீம் கத்வாகே நம. ஓம் ஹ்ரீம் பலாவதாகே நம. ஓம் ஹ்ரீம் காலபாஸ்யாகே நம. ஓம் ஹ்ரீம் காலபூஜ்யாகே நம. ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் சரதன்னே நம. ஓம் ககாரரூபாகே நம. ஓம் கலத்ருபூஜிதாகே நம. ஓம் ஹரிணேక్షணாகே நம. ஓம் ஹரப்ரகாகே நம. ஓம் ஹராராத்யாகே நம. ஓம் ஹரிபிரம்மேந்திர சேகராகே நம. ஓம் கயாருட சேகராங்கத்தே நம. ஓம் கயமெரசமர்ச்சிதாகே நம. ஓம் ஹரிக்ஷவாகணாகே நம. ஓம் சவாகணாகே நம. ஓம் ஹதாதனவே நம. ஓம் கத்யாதிபாவசமன்னே நம. ஓம் ஹரிதசாதி சேகராகே நம. ஓம் கஸ்திகும்போர்துசாகே நம. ஓம் கஸ்திகத்தே பிரியாங்கனாகே நம. ஓம் ஹரித்ரா குங்குமாரித்யாய நம. ஓம் ஹரிதேஸ்வர சமாட்சிதாகே நம. ஓம் ஹரிகேஸ்வர்த்தே நம. ஓம் ஹாதிகத்யாகே நம. ஓம் காலாபதலாசாகே நம. ஓம் சகாரூபாகே நம. ஓம் சர்வஜாய நம. ஓம் சர்வேஸ்வர்த்தி நம. ஓம் சர்வமங்களாகே நம. ஓம் தனலக்ஷ்மీ நம. ஓம் தாரிண்யலக்ஷ்மీ நம.
லட்சுமி நம. ஓம் சந்தான ஓம்
ஓம் சந்தானலக்ஷ்மీ நம. ஓம் சௌபாகியலக்ஷ்மీ நம.
ஓம் விஜயலட்சுமி ஓம் விஜயலட்சுமி நம.
ஓம் வீரியலக்ஷ்மీ நம.
ஓம் வித்யாலட்சுமி நம.
ஓம் ஆதிலட்சுமி நமஹ. ஓம் அன்னலட்சுமி நமஹ. ஓம் தீபலட்சுமி நமஹ. ஓம் கஜலட்சுமி நமஹ. ஓம் கிரகலட்சுமி நமஹ. ஓம் தீப மகாலட்சுமி அம்பிகா பரதேவதாகை நமஹ. நானாவித ஹரித்ரா குங்குமார்ச்சனம் சமர்ப்பயாமி. அப்படி எல்லாருமே சொல்லுங்க. எங்களுடைய
எங்களுடைய
எங்களுடைய கிராமத்தில் இன்று முதல் சகல தோஷங்களும் நீங்கி சூரிய கிரக சோம கிரக அங்கார கிரக புத கிரக குரு கிரக சுக்கிர கிரக சனீஸ்வர கிரக ராகு கிரக கேது கிரக போன்ற நவக்கிரகங்களால் ஏற்படும் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி இன்று முதல் எங்களது கிராமத்தில் தனலட்சுமி தானியலட்சுமி சந்தானலட்சுமி சௌபாக்கியலட்சுமி வீரியலட்சுமி விஜயலட்சுமி வித்யாலட்சுமி ஆதிலட்சுமி அன்னலட்சுமி தீபலட்சுமி கஜலட்சுமி கிரகலட்சுமி போன்ற அஷ்ட லட்சுமிகளும் எங்களது கிராமத்தில் குடியிருந்து ரட்சிக்குமாறு பிரார்த்திக்கிறோம்.
எங்களுடைய கிராமத்தில் என்று முதல் சகல தோஷங்களும் நீங்கி சூரிய கிரக, புத கிரக, குரு கிரக, சுக்கிர கிரக, ராகு கிரக, கேது கிரக போன்ற நவக்கிரகங்களால் ஏற்படும் சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி இன்று முதல் எங்களது கிராமத்தில் தனலட்சுமி, தானியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, வித்யாலட்சுமி, ஆதிலட்சுமி, அன்னலட்சுமி, தீபலட்சுமி, கஜலட்சுமி, கிரகலட்சுமி போன்ற அஷ்ட லட்சுமிகளும் எங்களது கிராமத்தில் குடியிருந்து பிரார்த்திக்கிறோம்.
அப்படின்னு அந்த குங்குமத்தை கையில வச்சுட்டே பிரார்த்தனை பண்ணீங்க. ஓம் சர்வதுக்கஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
சித்தி புக்தி பிரதே
தேவி
புக்தி முக்தி பிரதாயினி
மந்திரமூர்த்தே சதா தேவி
மந்திரமூர்த்தி மகாதேவி மகாலட்சுமி
நமோஸ்துதே.
துலபுக்கமாரௌத்ரி
மகாசக்தி மகோதரி
மகாபாபஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே.
பத்மாசனஸ்திதே தேவி பரபிரம்மஸ்வரூபிணி
பரமேசே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே.
ஸ்வேதாம்பரதரே தேவி நானாலங்காரபூஷிதே
ஜகஸ்திதே ஜெகன்மாதா மகாலட்சுமி நமோஸ்துதே.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே த்ரியம்பகே
சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
नारायणि नमोऽस्तु ते।
தெற்கு
दीपमहालक्ष्म्यम्बिकाय नमः। प्रार्थनापुष्पं समर्पयामि।
தெற்கு திசையிலே திகழ்ந்ததொரு காட்டிலே திரிசூலமாக வந்து தேவிகாய் மாறியே திருவருள் கோட்டியே திக்க
सुवर्णञ्जरमुनावरमाग्नि सर्वदेवानां आक्रावयामि। महालक्ष्मी अंबिका परदेवी नमः। नाळीकेरण्डध्वज विधेरवराणि मधुलावरदानेवர अमृत महानिवेद्यं निवेदयामि। निवेदानन्द राजमन्यं समर्पयामि।
ஓஹோ
सप्तगृहं परिकल्प्य।
வச்சுங்க திவானம் பண்ணிருங்கண்ணா. அப்படியே அண்ணா அந்த இதை எடுத்து வச்சிருக்க விக்கி. ஆ இந்த பூர்ண திரவிய திரவியாவதிங்களா? ஓம் இந்த எடுத்து கொடுத்துடலாம். அப்படியே சேர்த்து எல்லாரையுமே சுத்தி வந்துருங்களேன். அதை எடுத்து கொடுங்க கொடுங்க அண்ணா. அந்த அந்த காப்பு கட்டினவங்களாம் அப்படி வாங்க முன்னால். அந்த காப்பு கட்டினவங்களாம் அந்த ஹோம ஜமான்லாம் கையில கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கோங்க. இந்த இவங்க போகும்போது சுத்தி எல்லாரும் சேர்ந்து சுத்தி வந்துருங்க அப்படி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சோமோவா கதஸ்ய ராஜ்யமானஸ்தோ ராஜாகம் பாத்யோவா சோமன விஜயே தேவோவா வர்ணாமி கதீமம் ஜபமண்டே ஏலாகம் லோகே கைலாநாதக விவாஹ ஏகாஸ்மே கிதாம் பிரயச்சந்தி சர்வமோ ராஜ்யாய தேவசூராய பவதி. அப்படியே கொண்டு போங்க. அண்ணா அப்படி எடுத்துங்க. யாராவது ஒரு ஆள் குத்து விளக்கு எடுத்துங்க. யாகசாலையை சுத்தி வாங்க. இந்த அப்படி இவங்களும் வருவாங்க, மேலதாளங்கள்லாம் வருவாங்க. அப்படி திரவையாவதையும் கிளப்பி விட்டுருங்க தேக. அப்படி அந்த இடத்துல எல்லாரும் வச்சிருக்க குங்குமத்தை அவங்க அவங்க வச்சுங்க. இந்த மஞ்சள் கிழங்கு மஞ்சள் கறி இதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி யாகசாலையை சுத்தி வந்துருங்க பாப்பா. வரிசையா வரிசையா முளைப்பாரி போற மாதிரி வரணும். அப்படி தேக அவங்கள அவங்களும் அப்படி முன்னால வாங்க. நீங்க முன்னால போங்க. அந்த காப்பு கட்டவங்க எல்லாம் அப்படி ஜாமான் எடுத்துங்க. மேலத்துக்கு முன்னால நீங்க ஆண்கள் போங்க, பின்னால பின்னால வந்துருவாங்க. தேக சுத்தி வர்றதுக்கு அப்படி பாத்துங்க. தேக அவங்கள்ட்ட மஞ்சள் கிழங்கு மஞ்சள் கறி வாங்கப்பா. இப்படி இப்படி போய் யாகசாலையில போயிருங்க. அப்படி ஆஹ் அப்படி போங்க. மேலத்தை வாசிங்க அண்ணா.
வரிசையா வரிசையா போங்க எல்லாரும். தியாகு, மஞ்சள் கிழங்கு மஞ்சள் கயிறு எப்படி கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணுங்க. கொடுத்துட்டாங்களா? அப்படி பிரகாரமா வாங்க, பிரகாரமா வாங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாம் சேர்ந்து வாங்க. அப்படி திருவியாகுதி ஜாமான்லாம் எடுத்துட்டு வந்துருங்க. தியாகண்ணா சரி, அப்படி எல்லாரும் கொடுங்க. இல்ல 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 பரவாயில்ல, இல்ல இது நல்லா இருக்கு. ஆ சரி. ஆ அப்படி இது வரிசை அப்படி எல்லாரும் வரட்டும். வந்தோடனே எல்லாருக்கும் மஞ்சள் கயிறு கொடுத்துருங்க. அது எங்க தியாகம் எங்க கொடுக்குறாரா? கொடுக்குறாங்களா எல்லாருக்கும்? சரி சரி. யாருக்கும் விட்டுறாம தியாக எல்லாருக்கும் மஞ்சள் கிழங்கு மஞ்சள் கயிறு வரிசையா கொடுத்துருங்க. குங்குமத்தை எல்லாருக்கும் எல்லாரும் வாங்கிட்டு இருக்கம்மா. திரவியாதி ஜாமான வாங்கி உள்ள வைக்கிறதுக்கு ஒரு ஆளுங்க. ஸ்னேகா, சிவகுரு பாத்துங்கண்ணா இங்க.
நான் வாசல்.
நிக்கிறேன், நான் நிக்கிறேன்.
சரி சரி, அப்படி எல்லாருக்கும் விட்டு போயிடாம, யாருக்கும் விட்டு போயிடாம வந்துருங்க.
கோயில் யார்
அப்படியே வரிசையா வந்துருங்க.
சகலவாத்தியம் கெட்டி மேளம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோச்சுதே. கல்யாணம் ஆன எல்லாருமே மஞ்சள் கயிறு மஞ்சள் கிழங்கு ஒவ்வொன்றும் வாங்கிக்கிறீங்க. எல்லாருக்கும் இருக்கு, கூட்டமா இல்லாம ஒவ்வொன்றும் கொடுப்பாங்க, ஒவ்வொன்றும் வாங்கிக்கிறீங்க. தயவு செய்து அமைதியாகவும் நிறைவாக பெற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ள. சகலவாத்தியம் பூர்ணாகுதி தம்பாளம் கொடுக்குறாங்க. சகலவாத்தியம். ஓம் தேவதாபியோ நம. ஹரி ஓம். ஓம் ஜங்கே ஜக்தேவதாபியோ நமோ நமः. சகலம் சகல தேவதாபியோ நமோ நமः. மங்களம் பார்வதே கௌரி மங்களம் பரமேஸ்வரி மங்களம் லலிதா தேவி மங்களம் மீனலோச்சனா மங்களம் ராஜராஜாய தேவதேவாய மங்களம் மங்களம் லோகநாதாய சகலகோடி தேவதாய மங்களம்.
அப்படியே முன்னால வந்து உட்கார சொல்லுங்க மாமா அண்ணா. ஆ
சர்வாங்கேஷு.
ஒரு தேவனம் சொற்றுணை வேதியல் ஜோதிவானவன் ஒற்றுணை திருந்தடி பொருந்த கைதொட கற்றுணை போட்டியான் கடலூர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
எல்லாரும் அப்படியே உட்காருங்க. பூஜை பண்ணா அப்படியே உட்காருங்க. பூர்ணாதியாகும். அதனால முதற்கால யாக விதிங்கிறது ரொம்ப சிறப்பு, பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அப்படி ஒரு நிகழ்வு மூலமந்திரங்கள் வைக்கப்பட்டு எல்லாரும் உட்காந்துருங்க. பெண்கள்லாம் அப்படியே உட்காந்து பாருங்க. திருச்சிற்றம்பலம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும் நல்லன எல்லாம் தரும். அம்மா தான் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூக்குழலாள் அபிராமி கடை கண்களே. அபிராமி கடை கண்களே. ஆ அபிராமி கடை கண்களே.
தனம் தரும் ஆமே கண்களே. திருச்சிற்றம்பலம்.
ஓம் கணாந்தாமே கவிகவீணாமத்திரவத்தம் ஜட்டராஜ பிரம்மணா பிரம்மண பராண தன்னோதவிராதனக்கு ஸ்வாகா.
தியாகே பிரசாதம் வந்துட்டா பிரசாதம் போன் பண்ணிருங்க.
ஓம் கணாந்தாமே கவிகவீணாமத்திரவத்தம்.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. ஜட்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணத்பராஹன சொல்வன் உதவி செய்ததாதனக்கு ஸ்வாஹா.
ஓம் கணாந்தாமே
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नो दिविश्रीरहादनग्रस्वाहा.
ஓம் கணாந்தாமே கவிகவீணாமத்திரவத்தமோ.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नो दिविश्रीरहादनग्रस्वाहा.
பிரம்மணாம் பிரம்மணத்பராஹன சொல்வன் உதவி செய்ததாதனக்கு ஸ்வாஹா.
கவிகா வீணாவத்திரவத்தமோ.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद
ஜட்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணத்பராஹன சொல்வன் உதவி செய்ததாதனக்கு ஸ்வாஹா.
கணபதிகம் வாவே கவிகா வீணாவத்திரவத்தமோ.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पद आनशृण्वन्नो दिविश्रीरहादनग्रस्वाहा.
கணபதிகம் வாவே கவிகா வீணாவத்திரவத்தமோ.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नो दिवसीदहादनग्रस्वाहा.
கணபதிகம் வாவே கவிகா வீணாவத்திரவத்தமோ.
ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदान शृण्वन्नो दिवसीदहादनग्रस्वाहा.
ஓம் ஸ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதயே ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாं கணபதயே ரஹஜனம் மே ஷமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதயே வரதஜன்யதாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாं கணபதயே ரஹஜனம் மே ஷமானய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதயே வரதஜன்யதாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாं கணபதயே ரஹஜனம் மே ஷமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் ஸ்வாஹா.
ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளம் கம் கணபதயே வரவரதாய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரதஜன்யே ஸ்வாஹா.
ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளம் கணபதயே வரவரதாய ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரதஜன்யே ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளம் கணபதயே வரவரதாய நமः ஸ்வாஹா.
ஓம் நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே உச்சிட்ட கணபதயே ஸ்வாஹா.
ஓம் நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே பிரம்ம கணபதயே ஸ்வாஹா.
ஓம் நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே ஆனைக்கொண்ட கணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே வல்லப கணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே சிந்தாமணி கணபதயே
ஸ்வாஹா.
நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே க்ஷிப்ர கணபதயே ஸ்வாஹா.
ஓம் நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே சிந்தாமணி கணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே மதியாதகண்ட மகாகணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே ஹரி கணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே ஹேரம்ப கணபதயே ஸ்வாஹா.
ஓம் நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே குரு கணபதயே ஸ்வாஹா.
கணபதயே நமோ நமோ கணபதயே அனுகூல ஆத்ம கணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே பிரம்ம உபதேச கணபதயே ஸ்வாஹா.
நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே கற்பக கணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே அனுகிரக கணபதயே ஸ்வாஹா.
நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே மாணிக்க கணபதயே ஸ்வாஹா.
ஓம் நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே நவரத்ன கணபதயே ஸ்வாஹா.
பிரசன்ன கணபதயே ஸ்வாஹா.
ஓம் நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே மரகத கணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே தருண கணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே தருணமூர்த்தி கணபதயே ஸ்வாஹா.
நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே பால கணபதயே ஸ்வாஹா.
ஓம் நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே கற்பக கணபதயே ஸ்வாஹா.
நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே காப் கணபதயே ஸ்வாஹா. நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே ஹேரம்ப கணபதயே ஸ்வாஹா.
ஓம் நமோ நமோ கணபதயே நமோ நமோ கணபதயே அனுகிரக சங்கடகர சதுர்த்தி கணபதயே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கணபதயே சர்வ ஸ்வாஹா.
ஓம் சிம்மத்புஜாயத்மயே சோழந்தாய மே தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சிம்மத்வஜாயத்மகே சுரஹஸ்தாதிதேவி தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சிம்மத்புஜாயத்மயே சோழந்தாய மே தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சிம்மத்வஜாயத்மகே சுரஹஸ்தாதிதேவி தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சோழந்தாய மே தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சிம்மத்வஜாயத்மகே சுரஹஸ்தாதிதேவி தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சிம்மத்புஜாயத்மயே சோழந்தாய மே தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சிம்மத்வஜாயத்மகே சுரஹஸ்தாதிதேவி தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சிம்மத்புஜாயத்மயே சோழந்தாய மே தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சிம்மத்வஜாயத்மகே சுரஹஸ்தாதிதேவி தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
சிம்மத்புஜாயத்மயே சோழந்தாய மே தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சிம்மத்வஜாயத்மகே சுரஹஸ்தாதிதேவி தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சிம்மத்புஜாயத்மயே சோழந்தாய மே தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஓம் சுமத்வஜாய வித்மஹே துரகஸ்தாய தீமகி
தன்னோ காளி பிரச்சோதயாத் ஸ்வாஹா.
ஸ்வாஹா. தியாக பொன்னாதி. ஓம் மிதனமதனே நமः.
ஓம்
சிவாய
ஓம் சிவலிங்காய நமः.
ஓம் ஆத்மா
அப்படி எல்லாரும் பெண்கள் அனைவரும் காப்பு கட்டின எல்லாரும் இப்படி முன்னாடி யாகசாலை முன்னாடி வாங்க. ஓம் சோமாய நம,
சோமலிங்காய நமः.
ஓம் சிவாய நம. வீர சோமசிலிங்க பாணி மந்திரம் பவித்ரம்.
சோமா பவ.
சர்வபோதமனாய நமோ மனோன்மனாய நம. நமஸ்தே ருத்ரரூபேभ्यः தர்ப்பருஷாய வித்மஹே தன்னோ ருத்ரः பிரச்சோதயாத்.
எதுங்கள என்ன சேனல்?
பசுபதயே நமோ நமः.
பார்வதேவதையே
ஹர மகாதேவா. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றே. தீர்த்த நிலையே
சூழ்க.
எல்லாரும் வாழ்க. அண்ணா எல்லாரும் காப்பு கட்டினவங்க மற்ற இதர பெண்கள் அனைவரும் யாகசாலை முன்பு முதற்கால யாக வேள்வியின் நிறைவாகுதியான பூர்ணாகுதி வைபவமானது காண இருக்கிறது.
Valliyur Valliyur Raju
அனைத்து பெண்களும் காப்பு கட்டின ஆலய பங்காளிகள் அனைவரும் ஆலயத்திற்கு முன்பு யாகாலயத்திற்கு முன்பு வருகை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
Vlog Valliyur Raju vlog.
நிறைவாக பூர்ணாகுதி வைபவம். எல்லாரும் இப்படி பேசாம அமைதியா அப்படி வந்துங்க. அவங்க அவங்களுக்கு தேவையான பிரார்த்தனையை மனதில் உருத்தாக்கி கொண்டு சகல விதமான தோஷங்களை நிவர்த்தி செய்ய வல்லமை வாய்ந்த இந்த திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா வைபவத்தில் முதற்கால யாக வேள்வியின் முதற்கால பூர்ணாகுதி வைபவம் அமைதியாக அனைத்து மெய்யன்பர்களும் முன்னதாக வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
அப்படியா? காப்பு காப்பு கண்ணவங்களாம் இருந்தாலும் வர சொல்லுங்க. தேங்க பிரசாதத்தை வாங்கி வச்சுங்க. அப்படி அது கொடுக்கறதுக்கு என்ன இருக்குன்னு அவர்கிட்டயே சொல்லிடு. மாணிக்கத்திட்ட பேச அப்படி சிவபுரே. ஓகே, எல்லாரும் உட்கார்ந்தா பின்னால் உள்ளான்னு தெரியும். உட்கார சொல்லுங்க.
எல்லாரும் காப்ப கண்ணெல்லாம் யாகாசம் முன்னாடி உட்காருங்க. காப்ப கண்ணெல்லாம் யாகாசம் முன்னாடி உட்காருங்க, உட்காருங்க. முதல்ல ஒரு முகம், அப்புறம் ஏழு முகம். உட்காருங்க, உட்காருங்க. எல்லாம் எங்கேயும் உட்காருங்க. நல்லா தாராளமா உட்காரலாம், உட்காருங்க, உட்காருங்க. சர்வே ஆச்சாரியாः பூர்ணாகுதி ஜுகு ஜுகு. நான் அவர் விக்கி நேத்துட்டு வர்றாரு.
நான் பண்ணுங்கண்ணா. சாமி பூர்ணாதி பண்ணுங்க.
சர்வம் வை பூர்ணாகுதி. ஓம் எல்லாரும் ஓம்
தூரம் பண்ணுங்க, தூரம் பண்ணுங்க.